இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாம் கொண்டு வந்த உண்மைகளை மொத்தமாக உள்வாங்கிக் கொள்ள முடியாத பலவீனமும், தெளிவாக தெரிந்த பகுதிகளில் மாத்திரம் தீவிரமாக நடந்து கொள்ளலும் நமது சன்மார்க்க கல்வியில் உள்ள மிக முக்கிய பிரச்சனைகளுள் ஒன்றாகும். சன்மார்க்கத்தின் சில பகுதிகளை மாத்திரம் தெரிந்து கொண்டு அவற்றை முழுமைப்படுத்தக்கூடிய வேறு பல முக்கியமான பகுதிகளை தெரிந்து கொள்ளாமலும் தெரிந்து கொள்ள முயலாமலும் தமக்கு தெரிந்த பகுதிகளை மாத்திரமே தீவிரமாக உயர்த்தி பிடிக்க முனைவதால் இந்த பிரச்சனை உருவாகிறது. அந்த வகையில் வணக்க வழிபாடுகள் பற்றிய சட்டவியல் சிலபோது மஸ்ஜிதையும் உழு செய்யும் இடத்தையும் தாண்டிச் செல்வதில்லை. இஸ்லாத்தின் 5 தூண்களோ குறிப்பிட்டதொரு பகுதியோ மட்டும்தான் நபி வழியிலிருந்து கற்கப்படுகிறது. மார்க்க கல்வி கற்கும் பலருக்கு முன்னால் இந்த மார்க்கத்தின் ஏதோ ஒரு ஜன்னல் மட்டுமே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் வழியாக கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பார்க்கும் அவர்கள் ஆரம்பமும் முடிவும் அவ்வளவுதான், அதுதான் முழுமையை நினைத்துக் கொள்கின்றனர். இதற்கு மிகச் சிறந்த உதாரணம் 4 குருடர்களை யானையை பார்க்க அழைத்துச் சென்ற உதாரணமாகும். ஒருவர் காலை மட்டும் பிடித்து பார்த்தார், ஒருவர் வாலை மட்டும் பிடித்து பார்த்தார், ஒருவர் தும்பிக்கையை மட்டும் பிடித்து பார்த்தார், ஒருவர் உடம்பை மட்டும் தடவி பார்த்தார். இப்பொழுது நால்வரையும் தனித்தனியாக அழைத்து, யானை என்றால் என்ன, அதன் பண்புகள் என்ன, அது எப்படி இருந்தது என்று கேட்கப்பட்டது. யானை உருண்டையாகவும் உயரமாகவும் சிலிண்டர் போல் இருக்கும் என்றார் ஒருவர். இன்னொருவர் யானை சாட்டையைப் போல் இருக்கும் என்றார். இன்னொருவர் யானை நன்கு பருமனான பாம்பு போல் இருக்கும் என்றார். நான்காமவர் யானை தட்டையாக பரந்த மைதானத்தைப் போல் இருக்கும் என்றார். இவர்கள் அனைவர் கூறுவதும் ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அது முழுமையான உண்மை அல்ல. தாங்கள் புரிதலுக்கு ஏற்ப தாங்கள் கற்றதை மட்டுமே வைத்துக்கொண்டு வழங்கும் விளக்கம் அது. ஆனால் அது முழுமையான உண்மையாகிவிடாது. இப்பொழுது இந்த நால்வரில் ஒவ்வொருவரிடமும் சென்று, இல்லை, யானை நீங்கள் கூறுவது போல் அல்ல, அதையும் தாண்டி அது விசாலமானது, பல்வேறு பண்புகளை கொண்டது என்று சொன்னால், தான் தெளிவாக படித்து புரிந்து கொண்டதே சத்தியம் என கருதி அறியாமையிலும் கடும் போக்கிலும் நம்மோடு சண்டைக்கு வருவர். தங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் நான் தான் சரி என ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டும் கொள்வர். இப்படித்தான் இருக்கிறது இன்றைய பல முஸ்லிம்களின் நிலையும். சன்மார்க்கத்தின் சில பகுதிகளை மாத்திரம் தெரிந்து கொண்டு அவற்றை முழுமைப்படுத்தக்கூடிய வேறு பல முக்கியமான பகுதிகளை தெரிந்து கொள்ளாமலும் தெரிந்து கொள்ள முயலாமலும் தங்களுக்கு தெளிவாக தெரிந்த பகுதிகளில் மாத்திரம் தீவிர கடும் போக்கில் நடந்து கொள்ளலும், தங்களுக்கு அறிவில்லாத பல்வேறு பகுதிகளில் அறியாமையிலும் இருமாப்பிலும் பிற முஸ்லிம்கள் மீது தீர்ப்புரைப்பதும், ஒட்டுமொத்த சன்மார்க்கத்தின் சத்தியமும் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்கு உட்பட்ட அறிஞர்களோடு அல்லது அவர்களின் கல்வியோடு மட்டுமே சுருங்கிவிட்டது என வாதிடுவதும் இன்று நமது சன்மார்க்க கல்வியில் உள்ள மிக முக்கிய பிரச்சனைகளுள் ஒன்றாக உள்ளது. அல்லாஹ் அறிந்தவன். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.